அண்ணா தேங்க்ஸ்ண்ணே, அடுத்த ஷோக்கு சொல்லி அனுப்புறேன், வந்துருங்க. ஆ ஓகேண்ணே. அப்பாடா, எப்படியோ ஒரு லிஃப்ட் கொடுத்து ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் வந்தாச்சு. நம்ம சூப்பர் ஃபேமிலிக்கு இனம், மதம், மொழி எதுவுமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்களுக்கு தான் கேம் வச்சு ஜாலியாக இந்த வாரம் விளையாட போறோம். ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கோம். Welcome to super family. வாங்க போலாம். Welcome to super family. நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஒரு அழகான ஃபேமிலியில தான் இருக்கோம். யார் ஃபேமிலி அப்படின்னு பாத்தீங்கன்னா, M J F lion A K Aravindan sir ஃபேமிலியில தான் இருக்கோம். அங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் அண்ணன், ஒருத்தர் தம்பி. ரெண்டு பேரையும் தான் இப்போ இன்வைட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் யார் ஃபேமிலியை கூப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, let's welcome Abhilash sir family. Let's welcome Subilash sir family. Super, உட்காருங்க உட்காருங்க. ரெண்டு ஃபேமிலியுமே அழகா இங்க உட்காந்துருக்கீங்க. நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபேமிலிக்கு நீங்க ஒரு நேம் வைக்கணும், ஓகேவா? கேரளா ஸ்டைல்ல நீங்க ஒரு நேம் வைக்கணும். ஜாலியா ஃபன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம் அந்த நேம்.
கதகளி.
கதகளி, ஓகே, கதகளி கைஸ், ஓகேவா? நீங்க ஓணம் டீமுக்கு நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
ஓணம் டீம்.
கதகளி டீமுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஓகே, ரெண்டு டீமும் நேம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்து நம்ம கேம் எல்லாருமே விளையாடுறோம். ரெண்டு டீம்ல யார் சூப்பர் ஃபேமிலிங்கிறத ஃபைனல்ல பாக்குறோம். ஓகேவா? ஓகே, ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் அப்பாட்ட கொடுங்க. நீங்க நேட்டிவ் வந்து கேரளான்னு எனக்கு சொன்னாங்க, ஓகேங்களா?
ஆமாம், திருச்சூர்.
கேரளால எந்த ஏரியாங்கப்பா? திருச்சூர். திருச்சூர்ல பிறந்து வளர்ந்தது நீங்க எல்லாமே அங்கதானா?
செங் நான் பதினஞ்சு வயசு வரைக்கும் கேரளாவில் இருந்தோம். பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் சென்னை வந்துட்டோம்.
பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் சென்னை வந்துட்டீங்க.
ஆமாம், வயிறு ரொம்ப சாப்பாடு கிடைக்கணுன்றதுக்காக.
எதுக்காக வந்தீங்க இங்க?
என் ஃபேமிலியில் மொத்தம் அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க ஏழு பேர்.
ம்,
அம்மா அப்பா தாத்தா பாட்டி. போதுமான வருமானம் இல்லை. பஞ்சத்துக்காக வந்தோம்.
வந்த உடனே என்ன தொழில் ஆரம்பிச்சீங்க?
வந்த உடனே பெரம்பலூர் பேக்கரியில் வேலை செஞ்சோம். பன்னெண்டு வருஷம் நான் லேபராக இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பணம் எடுத்துக்கின்னு ஸ்ரீபெரும்புதூர் வந்தோம். என் ஒய்ஃபினோட தாலி செய்ய நான் விற்றுட்டோம்.
ம்.
அந்த பணத்தை எடுத்து நான் இங்கே வந்து பேக்கரி ஆரம்பித்தோம்.
இந்த நிலைமைக்கு நீங்க வர்றதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆச்சு?
எனக்கு இங்கே முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு.
இந்த வளர்ச்சிக்கு இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் உங்கள்ட்ட இருக்கிற லேபர்ஸ், ஒர்க்கர்ஸ். ஆ
ஒர்க்கர்ஸும் எனக்கு பழைய ஆளுங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ இங்க இருக்காங்களா?
ஆ, எனக்கு தான் ஒருத்தர்.
வாங்க, உள்ள வாங்க.
சின்ன வயசுல இவங்க ரெண்டு பேர் தான் நீங்க சொன்ன அந்த ஒர்க்கர்ஸ். ரொம்ப வருஷமா உங்ககிட்ட இருக்காருன்னு சொன்னீங்க.
சுமாராக சுமாராக ஒரு இருபது வருஷமாக என்கிட்ட இருக்காங்க.
உங்க நேம் என்ன பிரதர்?
என் நேம் வெங்கடேசன்.
வெங்கடேசன்.
ம் நான் சொந்த ஊர் வந்து செய்யாறு.
எந்த ஊர் நீங்க? செய்யாறுல இருந்து நீங்க எப்படி ஸ்ரீபெரும்புத்தூருக்கு வந்தீங்க?
அப்பா வந்து ரொம்ப தண்ணி பாட்டி, ரொம்ப குடும்ப கஷ்டம், கண்ணில் தட்டி.
ஆ விடுங்க விடுங்க விடுங்க.
அதனால் வந்து அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் வந்து அம்மா தான் மாமாவோட வேலைக்கு அமைச்சார். சொந்தக்காரர் ஒருத்தர், அவர் இட்டுன்னு வந்து இங்கே சேர்த்தாரு. நான் வந்து தொண்ணூற்றி ஏழில் வந்தேன். தொண்ணூற்றி ஏழில் வந்தேன். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் இங்கே தான் வேலை செய்கிறேன்.
உங்களுக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு?
நிறைய பண்ண நிறைய பண்ணி நிறைய பண்ணிக்கிறார்.
உங்களுக்கு கல்யாணம்லாம் நடக்கும் போதெல்லாம் கூட இருந்து எல்லாமே இவங்க தானே பண்ணியிருப்பாங்க.
இன்றைக்கி நல்லா ஆ பண்ணிக்கிறார், நல்லா கூட வந்து பண்ணிக்கிறாரு. நகை போடுறாரு, பையன் பிறந்த நாளுக்கு வந்துடுறாரு. எல்லாத்துக்குமே எந்த ஒரு ஃபங்க்ஷன் கலந்துக்காமல் இருக்க மாட்டார். வருவார், திட்டு போயிட்டு விட்டு திரும்ப வந்து கேட்பார், எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு கூப்பிட்டு பேசுவார்.
உங்க அப்பா மாதிரி ஒரு கண்டிப்பா பார்த்துப்பாங்க.
ஆ
கடைசி வரைக்கும் சூப்பரா இருப்பீங்க எல்லாருமே. ஓகேங்களா? ஆ ஓகே, சந்தோஷமா இருங்க.
ம் சந்தோஷம்.
சரிங்க.
ஆ சார், Okay sir.
ஆ இப்படிதான் இருக்கணும் எப்பவுமே ஹாப்பியா. Okay அண்ணா, நீங்க என்ன?
என் பேர் கார்த்தி.
கார்த்தி.
செய்யார் சொந்த ஊர்.
நீங்களும் செய்யாறு தானா?
செய்யார் தான்.
ஓகே, பக்கத்துல தானா ரெண்டு பேரும்?
ஆ எங்கள் அண்ணன் தான் இங்கே எத்தாந்து விட்டார்.
ஓகே. ஆ
ஏன்னா எனக்கு கூட எமோஷனல் அதிகமாக.
சொல்லுங்க.
அவர் சொல்கிற மாதிரி தான். என்னை வந்து சின்ன வயசுலேருந்தே இங்கே தான் இருக்கிறேன். இது வரைக்கும் என்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாரோ, எங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கார். இது வரைக்கும் என்னை எதுவுமே சொன்னதில்லை. அது நேராக கேட்குறீங்களா? நேராக கேட்கும்போது தானாக.
வணக்கம்க்கா. நீங்க எந்த ஊரு?
ஆ வணக்கம். த்ரிஷூர்.
திருச்சூர். எல்லாம் ஒரே ஊர் தானா?
ம்.
திருச்சூர்ல என்ன ஃபேமஸ்க்கா?
த்ரிஷூர்ல த்ரிஷூர் பூரம் தான் ஃபேமஸ்.
திருவிழா, பூரம் திருவிழா ஃபேமஸ்.
த்ரிஷூர் பூரம் திருவிழா. ம்.
நீங்க எந்த ஊருங்கக்கா?
நான் திருச்சூர்.
எல்லாரும் திருச்சூர் தான்.
திருச்சூர் தான்.
ஓகே, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் முடிச்சு சிஏ பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
கம்ப்ளீட் பண்ணல, அதுக்குள்ள மேரேஜ் ஆயிடுச்சு.
எது சேஃப்னு நினைக்கிறீங்க நீங்க? படிக்கிறதா இல்ல வீட்லயே இருக்கிறதா?
இப்போ நினைக்கும் போது படிக்கிறதா சேஃப்னு தோணுது.
அப்படியா? என்னண்ணா இப்படி சொல்றாங்க? தெரியலையே, நமக்கே தெரியலையே.
நம்ம ஒரு படிச்சு ஒரு வேலை கிடைச்சுன்னா அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தானே எப்போவுமே நமக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அதுதான்.
அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அபிராமி, டக்குன்னு ஞாபகம் வருது என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்மணி அன்போடு காதலன் அந்த சாங் தெரியுமா?
ஆ தெரியும்.
ஓகே, நான் இப்ப நான் கமல் சாரா மாறிடுறேன், நீங்க அந்த பாட்டு பாடுறீங்களா?
ஆ ஆ ஓகே.
ஓகே, பாடலாமா? சூப்பர்.
ஆ ஓகே.
அபிராமிக்கு நல்ல ஒரு பெரிய கிளாப் பண்ணிடுங்க. ஸ்டாப்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
லா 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 லா. என்ன தலையில அடிச்சுது பாப்போம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
பொன்மணி லா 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 லா.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்
அது எனக்கு உண்டான காயம், அதை தன்னால ஆறிடும். அடுத்த டைலாக் தெரியலையே. ஆ, அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. பாப்பா இவ்வளவு நல்லா பாடுது, நீ பாடு பாடு.
உண்டான காயம் யாவும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன?
கிளாப் பண்ணு.
பொன்மானே பொன்மானே, என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது சாதாரண பாட்டு அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமி சூப்பரா பாடுறீங்க அபிராமி. அடுத்து நம்ம டிவில ஒரு பெரிய ஷோ இன்னொன்னு சிங்கர் ஷோ, அதுல இறங்கிடுங்க. ஓகேவா? Okay super. Okay, நம்ம சூப்பர் ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் கேமுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த கேமோட பேர் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா பல்லாங்குழி. ஓணம் டீமுக்காக மூணு கப்பும் கதகளி டீமுக்காக மூணு கப்பும் வச்சிருக்கோம். ஆளுக்கு ஒரு பென்சில் எடுத்துட்டு போயிட்டு அந்த கப்பில் போடணும். அது எப்படி போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படியே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே போடக்கூடாது, இங்க வச்சுக்கணும். இங்க வச்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு இப்படி போடணும். ஆனா கை வைக்க கூடாது. ஓகேவா? மூணு பேர் போடணும். யார் எந்த டீம் ஃபர்ஸ்ட் போடுறாங்கன்னு பார்ப்போம். டைம்லாம் கிடையாது, ஃபாஸ்டா போடணும். கீழே விழுந்துருச்சுன்னா அவங்களே திரும்ப வந்துட்டு திரும்ப போகணும். அதுக்கப்புறம் தான் இன்னொருத்தர் போகணும். ஒன் பை ஒன்னா தான் போகணும். ஓகே போலாமா? த்ரீ டூ ஒன் பல்லாங்குழி கேம்.
Movete, Martita. Movete, Martita.
ஏ கீழே வாங்க வாங்க வாங்க.
Movete, Martita. Movete, Martita.
Fast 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 fast.
Movete, Martita. A ver, los pibes si me ayudan con esto.
ஸ்லோவா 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 போடு, ஸ்லோவா போடு, ஸ்லோவா போடு.
¿Qué dice? La Marta se mueve para, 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 se mueve para.
போட்டியா? வா வா வா, come on come on come on. அதேதான் அதேதான். Try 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 fast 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 fast. கை எடுத்துருங்க, கை எடுத்து. இந்த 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 இந்த
Esta es la Marta más loca que hay. ¡Hueva!
வா. அடுத்தது போங்க போங்க போங்க. Fast fast. இல்லைங்க போட்டாரா? இல்ல இல்ல, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta.
இங்க வா இங்க வா இங்க வா, இங்க இங்க வந்து போ, இங்க வச்சு போ. வா போ, பொறுமையா போ.
Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta.
ஐயோ வா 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 வா.
Y para vos, vuelve la asesina, porque ella no para de bailar, bailar, bailar.
என்ன என்ன come on come on.
Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta.
Ah no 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 no, come on come on come on. போங்க போங்க. ஒருத்தர் போட்டாங்க.
Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta.
fast fast fast. பொறுமை பொறுமையா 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 ஃபாஸ்ட்.
Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta.
போட்டிங்களா போட்டிங்களா? என்ன என்ன come on come on fast fast.
Ahora
Wow, ரெண்டு போட்டாங்க.
se viene
அடுத்தது மூணாவது அண்ணன். யார் யார் போறீங்க உங்களுதுல?
D J Tadeo, D J Raulito.
போ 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 போ.
Mueva, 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 que mueva, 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 que mueva, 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 que mueva, mueva.
அக்கா போட்டாங்க போ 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 போ. ஆ ஆ போடல போடல அக்கா. No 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 no. Okay, அடுத்து நீங்க போங்க, நீங்க ட்ரை பண்ணுங்க போங்க.
Y una vez más, se viene el pasito de la Martita.
அக்கா ரெண்டு பேரும் போட்டி பாருங்க.
Número dos.
ஆ Aha போட்டாங்களா?
D J Tadeo, D J Rodrigo. Fuerza, muchachos.
Okay, super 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 super. நம்ம ஓணம் டீமுக்கு நல்ல ஒரு பெரிய கைதட்டல். சூப்பர் சூப்பர். ஓணம் டீம் தான் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. தம்பி வந்து சின்ன அப்படியே பதறினாப்புல இருந்தாலும் அது எல்லாமே போய் ஜஸ்ட் மிஸ்ல தான் விழுந்தது. ஆனா நீங்க மூணு பேருமே சூப்பரா விளையாண்டீங்க. நம்ம பல்லாங்குழி கேம்ல யார் விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஓணம் டீம். உங்க வீட்டுல நிறைய போட்டோஸ் ஆல்பம்லாம் பார்த்தேன்.
ஆ
நீங்க வைக்க இடம் இல்லாம நான் சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, எடுத்துட்டு போல.
என்ன எடுத்து போக போகிறீங்களா?
அதை பத்தின டீடைல்ஸ் நான் இப்போ உங்கள்ட்ட கேட்க போறேன்.
அப்படியா?
கொடுத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் போட்டோ இந்த போட்டோ தான் மக்களே, நீங்க பாத்துங்க. ஓகேவா? பாத்துட்டீங்களா? இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்க பாருங்க.
ஆ நானும் என் ஒய்ஃபு.
இது எப்ப எடுத்தது?
பெரிய பையனோட கல்யாணம் ஆன பிறகு எடுத்தேன்.
இந்த போட்டோ பார்க்கும்போது என்ன ஞாபகங்கள் வரும்?
என் மனைவி நல்லா அழகாக இருக்குன்ற ஞாபகம் தான் வருது.
ஆ பாத்தீங்களா? ஆஹ் இப்ப இங்க வரும். இது மாதிரிதான் நான் எதிர்பார்த்தேன். நீங்க சொன்னீங்களா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப அழகா இருப்பாருன்னு சொன்னீங்களா? நான் அவர் எவ்வளவு வெளிப்படையா சொல்லிட்டாரு பாருங்க. பா, இந்த அழகான ஃப்ளவரை அவங்களுக்கு ரொமான்ஸா நான் உன்ன லவ் பண்றேன்னு சொல்லி கையில கொடுத்துருங்க. அழகா இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல,
நீ ரொம்ப அழகாக இருக்க, நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்ன லவ் பண்ணுறியா?
ஓகேவா?
ஓகே.
ஓகே, சூப்பர். லவ் ஓகே அடிச்சுப்பா உங்களுக்கு. ஓகேவா?
என்னம்மா கல்யாணம் இன்னைக்கு வச்சிடலாம்.
ஆ இது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.
ஆ
Okay, super. இதே மூடோட ஜாலியோட நம்ம இந்த ரொமான்ஸ் இன்னும் முடியல பாருங்களேன்.
கல்யாணம் என்னைக்கு வச்சிடலாமா?
நெக்ஸ்ட் போட்டோ நீங்க பாத்துங்க மக்களே. இந்த போட்டோ உங்களுக்கு என்ன ஞாபகங்கள் கொண்டு வரும் வீட்டுல பார்க்கும்போது?
இந்த மேரேஜ் ஃபோட்டோ தான்.
கல்யாணம் நடந்தது எங்க?
திருச்சூர்
திருச்சூர்.
திருச்சூர்
என்ன கோவில்லையா?
கேரளா எல்லாம் கல்யாணம் எல்லாம் அவங்க வீட்டிலே நாங்கள் வெளியே அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி அங்கேயே ஸ்டேஜ் எல்லாம் போட்டு நல்லா வீட்டிலே பண்ணுவோம் எல்லாம்.
கல்யாணம் மண்டபத்தில் மண்டபத்தில் தான்.
இந்த போட்டோ பார்த்தோன்னே டக்குன்னு வந்து கண்ணு போறது வந்து நகைக்கு தான் போகுது. ஓகேங்களா? எனக்கு இந்த நகையை ஏதாவது ஒரு ரெண்டு நேம் மட்டும் சொல்லுங்க, அப்பதான் நான் வைப்பேன் போட்டோவை.
இதுல வந்து காசு மாலை இருக்கு, காசு இருக்கு.
காசு மாலை இருக்கு,
ஒரு பாலக்காய் சொல்லுவாரு, பாலக்காய், காசு மாலா, பேழு, பவிழம்.
பாலக்கா, காசு மாலை. அக்கா இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நகை போடுற மாதிரி இருந்தா ஒரு பத்து பவுன் போடுவாங்க, பதினஞ்சு பவுன் போடுவாங்க. ஆனா கேரளா, நம்ம கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கேரளா அப்படியே நம்ம தொடர்ந்தோம்னாவே நிறைய பவுனு, நூத்தி ஒரு பவுனு, இரநூத்தி ஒரு பவுனு, கிலோ கணக்குல எல்லாம் போடுறாங்க. என்ன காரணம் அது?
கேரளாவில் வந்து அது ஒரு அவங்க ஒரு ப்ரெஸ்டீஜாகவே எடுத்துட்டாங்க. ஏன்னா மினிமம் வந்து கேரளாவில் எல்லா ஒரு மீடியமான ஃபேமிலியானதை கூட அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது ஒரு நூற்றி ஒரு ச சவரம் கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த அந்த மதிப்பு, அந்த மரியாதை, அந்த மரியாதைக்காக அது அப்படியே அது அப்படியே நடந்துகிட்டு போகுது.
ஓகே, அடுத்த போட்டோ இந்த வீட்டுல இருக்கிறவங்க தானா? அண்ணா நீங்க தானே இது? இந்த போட்டோ பார்க்கும்போது முதல் குழந்தை பிறக்கும் போது உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது?
முதல் குழந்தை பொறக்கும்போது சந்தோஷமா தான் இருந்தது. ஆனா எனக்கு பையன் வேணும்னு ரொம்ப ஆசை.
அப்படியா?
அது ஒரு ஃபீலா தான் இருந்தது.
அண்ணாக்கு அண்ணாக்கு என்ன ஆசை இருந்தது?
அண்ணாக்கு பொண்ணு தான். அவங்க வீட்ல பொண்ணு இல்லாதனால எல்லாருமே பொண்ணுன்னு சொன்னாங்க.
பொண்ணு.
எனக்கு வந்து இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது என் பையன் பொறந்தது என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏன், எதனால அவங்க?
எங்க வீட்ல மூணு பொண்ணுங்க.
ஓ அப்படியா, அதனால நீங்க பையன் வேணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க, அண்ணன் வந்து பொண்ணு வேணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க.
ம். ம்.
இப்ப ரெண்டு பேருமே இருக்காங்க.
ஆமா.
ஓகேவா? சந்தோஷமா இருக்கணும். Okay, super. இது வரைக்கும் வந்து போட்டோ ஃப்ரேம் வந்து வச்சு எல்லாருமே அவங்கவுங்க ஃபீல் எல்லா எல்லாமே சொல் பேசிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஃபேமிலி டாஸ்க்குன்னு சொல்லி நம்ம சூப்பர் ஃபேமிலியில நான் ஒன்று ஒன்று வைப்போம் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும். இப்போ அதுதான் உங்களுக்கு வைக்க போறேன். சூப்பர் ஃபேமிலி டாஸ்க் போயிடலாங்களா? நம்ம சூப்பர் ஃபேமிலி டாஸ்க் போகணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லணும்? Super family. உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து கப்பு இருக்கும். ஒவ்வொரு கப்புலையுமே வந்து ஒவ்வொரு டாஸ்க் இருக்கும். ஒரு பேப்பர்ல நாங்கள் எழுதி வச்சிருப்போம். நீங்க இங்க இருந்து ஒவ்வொருத்தரும் பால் போடுவீங்க. அந்த எந்த கப்ல போய் அந்த பால் விழுகுதோ அதுல இருக்கிற அந்த டாஸ்க்கை நீங்க பண்ணணும். ஓகேவா? யார் ட்ரை பண்ணலாம்? அண்ணா நீங்க ட்ரை பண்ணுங்கண்ணா. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தவங்க போடணும். ஓகேவா? போலாமா? அடுத்த பால். ஆஹா, ஆ போடுங்க போடுங்க போடுங்க. ஆ ஓகே, சூப்பர் சூப்பர். போதும் போதும் போதும். இருங்க, இது என்னங்கிறத பார்ப்போம். இதுல இருக்கிறத நீங்க பண்ணணும். ஓகேவா? எக்ஸ்பிரஷன் கிங். ஓகேவா? நான் என்ன வேணாலும் கொடுக்கலாம், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? போலாமா? பயம். என்ன பயம்னா மேல பாக்குறீங்க? மேல பார்த்தா பயமா? பயம்னா எப்படி பயப்படுவீங்க? பயம். சரி, கோபம். கோபம் கோபம். நம்ம ஊர்ல எல்லாம் வந்து கோபம் வந்து ஏய் அப்படி பண்ணுவான் அண்ணன். உம் அப்படிதான் பண்ணுவாரு. ஓகே, ரொமான்ஸ். அக்காவை பார்த்து பண்ணுங்க. ஆ இது நல்லா வருது. ஆ ஓகே, இது பத்தாது, இன்னும் நல்லா ரொமான்ஸ். ரொமான்ஸ் எப்படி? ஆ ஓகே, அடுத்தது தயக்கம், சிரிப்பு.
எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் தானே தரீங்க, ரொமான்ஸ் மட்டும் தான் பக்காவா கொடுத்தீங்க. சரி ஓகே, ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஓகே, அடுத்தது நீங்க போடுங்க. ஏ வாவ், சூப்பர் போட்டீங்க. ப்ளூ பால் ப்ளூ கப் என்னவா இருக்கும்? வாவ், பத்து விதமாக சிரிக்க வேண்டும். அதே மாதிரியே நிறைய வெரைட்டியா சிரிக்கணும். ஓகேங்களா? ரெடி. இது ஒரு சிரிப்பு. ரெண்டு. ஆ ஓகே, அடுத்தது கலாய்ச்சிங்கன்னா எப்படி சிரிப்பீங்க? ஆ ஆ நீங்க சிரிங்கம்மா. அம்மா நீங்க வாங்கிக்கோங்க. அக்கா போல. ஆஹா, இன்னொன்னு அடுத்தது next.
ஓ
ஓ ஆ okay super. Ah next next. ஆ இது ஒரு சிரிப்பு தான். ஆ ஆ சரி ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். என் மூஞ்ச பாரு, ஒரு சிரிப்பு வரும். அப்படியா இருக்கு? ஈனா இருக்கு. Okay super. ரெண்டு பேருமே நீ ஒரு அஞ்சு சிரிச்சீங்க, அவங்க ஒரு அஞ்சு சிரிச்சாங்க. ஓகே பிரிச்சுக்கிட்டீங்க. ஓகே அடுத்தது எந்த பக்கம்? அக்கா நீங்க போடுங்க, பால் போடுங்க. வேணும்னே கீழே பார்த்து பாயிண்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கு. நல்லா ஃபோர்ஸா போடுங்க. போடுங்க போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க, போடுங்க, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். ஆ என்னன்னு பார்த்துருவோம். அக்காவுக்கு ஒரு அஞ்சு பேப்பர் எழுதி வச்சிருக்காங்களா உங்களுக்கு. ப்ளூ பால் என்னன்னு பார்த்துருவோம். மலையாளம் சார்ந்த தமிழ் பாடல்கள் பாடணும். ஆ போலாம்
சுந்தரன் நீயும் சுந்தரி நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
அண்ணா. ஓ
சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
ஓ சூப்பர் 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 சூப்பர். இந்த பக்கம் ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணிட்டீங்க, அந்த பக்கம் நீங்களும் சூப்பரா பண்ணிருக்கீங்க. யாருன்னு ஃபைனல்ல பாப்போம். ஓகேவா? இந்த பக்கம் நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஆ போட்டுடலாம், பால போட்டுடலாம். அர்ரா, ஒரே இதுலயே ஒரே ஷாட் அடிச்சா சிக்ஸ் தான்.
இங்கெல்லாம் ஒரே ஒரே அட்டம்
ஆனா என்னன்னு பாப்போம். அஞ்சு விதமா நீங்க அழுவணுங்கா. ஓகேவா?
அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிடலாம்.
அழுதலாமா? ஓகே. ஆ அழுங்க.
ஏதோ ஒரு நூறு போட்டு ஆ போதும்.
அப்புறம் வேற இன்னொன்னு இப்படிலாம் அழுவாங்கல்ல, ரெண்டு. ஓகே அடுத்தது ஆ சளி மூக்குன்னு இன்னொன்னு அடுத்து வாய்க்கா. Okay super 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 super. அஞ்சு விதமா அழுதுட்டாங்க. இது ஒரு பேருக்காக தான், எப்பவுமே நீங்க அழக்கூடாது, சந்தோஷமா தான் இருக்கணும். ஓகே, இதே மூடு ஜாலியோட அப்படியே நம்ம சூப்பர் ஃபேமிலி கேமுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஃபைனல் கேமுக்கு வந்துட்டோம். யார் ஜெயிக்க போறாங்கன்னு பார்ப்போம். சூப்பர் ஃபேமிலி யாருன்னு கண்டிப்பா பார்ப்போம். இப்போ யாரை கூப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதகளி டீம்.
அடுத்து எந்த டீமை கூப்பிட போறோம்னு பாத்தீங்கன்னா ஓணம் டீம் தான் கூப்பிட போறோம். Let's welcome Onam team. Onam team தான் வந்து பட்டை கிளப்பிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி ஜெயிச்சிருக்கீங்க.
Thank you.
ஓகேவா? கதகளி டீம் ஜெயிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஜெயிச்சிடலாமா? ஃபைனல் கேம் போயிடலாங்களா? இந்த கேமோட பேர் பஃபூன். பலூனை எடுத்துட்டு போயிட்டு அந்த பக்கெட்ல போடணும். ஓகே, எப்படி போடணும்னா கையிலே எடுத்துட்டு போயிட்டு இப்படி போடணும் இல்லை, பின்னாடி கையை கட்டிட்டு ஹெட்லேயே தட்டிட்டு ஷோல்டரில் தட்டலாம், காலில் தட்டலாம், இப்படி தட்டிகிட்டே போயிட்டு அதில் போடணும். ஓகேங்களா? கை மட்டும் யூஸ் பண்ணவே கூடாது. மூணு பேர் மூணு பேர் விளையாடணும். எந்த டீம் ஃபர்ஸ்ட் போடுறாங்களோ அவங்க தான் வின். போயிடலாமா? பஃபூன் கேம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறோம். Three two one start. பார்த்து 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 கை யூஸ் பண்ணலாம், கை யூஸ் பண்ணலாம். இடிச்சுக்காதீங்க. ஏ போடணும் போடணும். வா வா, இந்த பக்கம் நீங்க போங்க, நீங்க போங்க. ஆஹா மேம் மேம் போட்டுருங்க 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 போட்டுருங்க. Super super. ஒண்ணு போட்டாங்க. ஒருத்தர் அடுத்தது நீங்க நீங்க போங்க சார், போங்க சார். அண்ணன் போறாரு. Pass pass pass. ஆ okay. ஆ அப்படிதான் அப்படிதான் கால்ல அதே தானா? Okay okay. Super. ஐயா மாத்தி மாத்தி போங்க. ஆ கீழே கீழே கீழே. ஆ okay okay. ஆ ஆ பொறுமையா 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 பொறுமையா. ஆ ஆ நீங்க ரெண்டு போட்டீங்க, என்ன ஒண்ணு போட்டா வின்னு. ஒண்ணு எப்படியாவது ஒண்ணு போட்டுருங்க, ஒண்ணு போட்டுருங்க. ஆ தள்ளுங்க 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 தள்ளுங்க. ஆ போட்டுரு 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 போட்டுரு. நான் ஒண்ணு போட்டீங்கன்னா வின்னு. ஆ ஏ பஃபூன் கேம்ல நம்ம ஓணம் டீம் தான் பயங்கரமா விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. Super family. இவங்க மட்டும் சூப்பர் ஃபேமிலி கிடையாது, நீங்களும் உங்க ஃபேமிலி தான். வாங்க வாங்க வாங்க, கமான் கமான் கமான், எல்லாரும் வாங்க. சூப்பர். இதே மாதிரி அடுத்த வாரம் இன்னொரு ஏரியால ஒரு சூப்பரான ஃபேமிலியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் சூப்பர் ஃபேமிலி. டாடா, பாய்.